குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவில் பூசாரிகளுக்கு தினசரி வழங்கப்படும் முப்பத்தி மூன்று ரூபாய் சம்பளம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட போதாது என கோவில் பூசாரிகள் நலச்சங்கம் வேதனை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அச்சங்கத்தின் மாநில தலைவர் வாசு தமிழக முதல்வருக்கு அனுப்பிய மனுவில், தமிழகத்தில் அறநிலையத்துறையின் ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் உள்ள பத்தொன்பதாயிரம் கோவில்களில் பணிபுரியும் அர்ச்சகர்கள் மற்றும் பூசாரிகளுக்கு மாத சம்பளமாக ஆயிரம் ரூபாய் மட்டும் வழங்கப்படுகிறது. அதாவது தினசரி முப்பத்து மூன்று ரூபாயாக உள்ள சம்பளம் இன்றைய விலைவாசியில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட போதுமானதாக இல்லை. துறை கணக்கு வழக்கு பார்க்கும் கோவில்களில் வேலை பார்க்கும் அர்ச்சகர்கள் பட்டாச்சாரியர்களுக்கு ஓய்வூதிக்கு பின் துறை சார்ந்த ஓய்வூதியம், பொங்கல் கருணை கொடை, பி எஃப் உள்ளிட்ட சலுகைகள் உள்ளன. ஆனால் ஒரு கால பூஜை நடைபெறும் கோவில்களில் வேலை பார்ப்பவர்கள் மாற்றாந்தாய் பிள்ளைகள் போல் நடத்தப்படுகிறார்கள். பணி நிரந்தரமும் செய்யப்படாமல் பணிக்காலத்தில் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு தேவையான ஊதியமும் கிடைக்காமல் அர்ச்சகர் பூசாரி குடும்பங்கள் பரிதவித்து வருகின்றன. எனவே அர்ச்சகர்களின் மாத சம்பளத்தை உயர்த்தி பணி நிரந்தரம் செய்வதுடன் ஓய்வூதியம், பி எஃப் மற்றும் குடும்ப நல நிதி ஆகிய பலன்கள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.